Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் தினகரனின் அமமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவருக்கும் ஒரே சின்னத்தை வழங்க பரிசீலிக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பரிந்துரை செய்திருந்தது. அதன்படி அமமுகவிற்கு குக்கர் சின்னம் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்வது தாமதம் ஏற்பட்டது. மேலும் எந்த சின்னத்தில் வாக்கு கேட்பது என்று தெரியாமல் அமமுக வேட்பாளர்களும் தத்தளித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது திடீர் திருப்பமாக நாடாளுமன்ற மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கும் சேர்த்து அமமுகவுக்கு பரிசு பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது தற்போது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சிறப்பான பரிசு பெட்டி சின்னத்தை தங்களுக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியிருப்பதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தெரிவித்துள்ளார். மேலும் உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில் ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுக்கும் பரிசு பெட்டி சின்னத்தை ஒதுக்கிய இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் சிறப்பான பரிசு பெட்டி சின்னம் தங்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அமமுகவின் ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுக்கும் குக்கர் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுத்த நிலையில் தற்போது பரிசு பெட்டி சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. தினகரன் தரப்பு ஆர் கே நகரில் பணப்பரிசு வழங்கியதாக கூறி பிற கட்சிகள் குற்றச்சாட்டுகள் முன்வைத்து வரும் நிலையில் பரிசு பெட்டி சின்னத்தை தினகரன் தரப்புக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. பரிசு பெட்டி என்றாலே நமது நினைவுதான் வரும். இதனால் ஆசைப்படும் வாக்காளர்கள் ஓட்டுகள் நமக்கு தான் என்ற ஒரு மகிழ்ச்சியும் TTV Dhinakaran தரப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல பரிசுப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்பட்டதற்கு வரவேற்பு தெரிவித்த அக்கட்சியின் வேட்பாளர் வெற்றிவேல் பரிசுப்பெட்டி சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க எங்களுக்கு ஒரு நாள் போதும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து பல்வேறு அதிமுக அமைச்சர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் ஜெயக்குமார் இரட்டை இலை சின்னத்திற்கு முன்னால் எந்த சின்னமும் எடுபடாது என்று கருத்து தெரிவித்துள்ளார். அதேபோல் ரூபாய் இருபது டோக்கன் தந்த அமமுகவுக்கு பரிசுப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு பொருத்தமானது என்றும் இந்த முறை மக்கள் ஏமாற மாட்டார்கள், அமமுகவினர் போட்டியிடும் தொகுதிகளில் டெபாசிட் இழப்பார்கள் என்று அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று மதுரை மற்றும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அவர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து தற்போது சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் மதுரையில் தங்கியிருந்த மு க ஸ்டாலின் மாட்டுத்தாவணி காய்கறி சந்தை பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டார். காய்கறி சந்தையில் உள்ள பொதுமக்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் மதுரை மக்களவை தொகுதியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களை சந்தித்த மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். ஏராளமான இளைஞர்கள், பெண்கள் மு க ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அப்போது பெண்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் நேரடியாக சென்று மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். பின்னர் ஒரு டீ கடையில் பொதுமக்களுடன் தேநீர் அருந்தினார்.
இது ஒரு பக்கம் இருக்க, மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள தேமுதிக நான்கு இடங்களில் போட்டியிடுகிறது. உடல்நலக்குறைவால் விஜயகாந்த் பிரச்சாரத்துக்கு செல்ல முடியாத சூழலில் கோவையில் நேற்று முன்தினம் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார் பிரேமலதா விஜயகாந்த். பொள்ளாச்சியில் அதிமுக வேட்பாளர் மகேந்திரனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவர், திரைத்துறையில் இருந்து அரசியலுக்கு வந்து வென்றவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் ஆகிய மூவர் மட்டும்தான் என்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுகவும் தேமுதிகவும் சரித்திர கூட்டணியை அமைத்து இமாலய வெற்றியை பெற்றோம். ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் ஒரே கூட்டணியில் அப்போது இருந்தது என்று தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் வாய் புளித்தோ மாங்காய் புளித்தோ என்று சொன்ன டயலாகையே ஊர் ஊராக சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேறு எந்த விமர்சனமும் செய்ய முடியாததால் எந்த பழியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியின் மீது சுமத்தி விடுகிறார். துரோகிகளை தூண்டிவிட்டு சட்டசபையில் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் மோதல் ஏற்படவும் கூட்டணி முறிந்ததற்கு பின்னால் இருந்ததும் திமுக தான். அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடந்ததற்கு காரணமே திமுக தான். ஆண்டவன் நல்லவர் பக்கம் இருப்பார் என்பதால் அதிமுக தேமுதிக கூட்டணி மீண்டும் அமைந்துள்ளது. வரும் காலங்களில் சரித்திர சாதனை படைக்கும் கூட்டணியும் இதுதான் என்று தெரிவித்தார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.